அருமையான மகன் அல்லவோ, எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ, அருமையான மகள் அல்லவோ, எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ, இன்னும் நான் உன்னை நினைக்கின்றேன், இன்னும் நான் உன்னை நினைக்கின்றேன், உனக்காக என் இதயம் ஏங்குகின்றது, உனக்காக என் இதயம் ஏங்குகின்றது, என் மகனே நீ வேரூன்றுவாய். உனக்காக கர்த்தருடைய இருதயம் ஏங்குது. அல்லேலூயா. நுகங்களை முறித்துட்டாராம். நுகம் உன் மேல எதெல்லாம் உன்னை அழுத்தி கொண்டிருக்கிறதோ, பாரமாக வேதனையாக, அதையெல்லாம் கர்த்தர் என்ன செய்யறாராம்? முறிச்சிட்டாரு. ஒரு மாடு மேல ரெண்டு என்ன இருக்கும்? ஒரு கொம்பு இருக்கும், அதுதான் நுகம். அதை எடுத்துட்டா மாடு ஃப்ரீ ஆகிடும். அப்போ நுகத்தை வைத்து